வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு 10 ஜூன் 2025 நான் ஹாட் பிஸ்னஸ் மூவ்ஸ் வந்து சர்ச் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச சில தகவல்களை நம்ம வந்து பார்ப்போம். ஃப்ளிப்கார்ட் வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஸ் கம்பெனியாக மாறுது. ரிசர்வ் பேங்க்லேருந்து அவங்களுக்கு அப்ரூவல் கிடச்சிருக்கு. இது நாள் வரைக்கும் அவங்க இ காமர்ஸ் மாத்திரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இனிமேல் இவங்க ஃப்ளிப்கார்ட் வழியாக கடன்களையும் இஎம்ஐ இதெல்லாம் வந்து சர்வீசஸ்லாம் அவங்களால கொடுக்க முடியும். ரெண்டாவது தகவல்களாக நமக்கு வந்து கிராசிம் வந்து ஒரு டாப் பிக்காக இருக்குது இன்வெஸ்டர்ஸ்கிட்ட. மார்கன் ஸ்டான்லி நிறுவனம் வந்து அவங்க வந்து கிராசிமை வந்து 2025இல் ஒரு முக்கியமான முதலீட்டு பங்கை அவங்க வந்து பரிந்துரைக்கிறாங்க. அதாவது டாப் பிக் கொடுக்குறாங்க. அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்க, புதிய பெயிண்ட் தொழில்துறை பிரிவு, அல்ட்ராடெக் சிமெண்ட் நல்ல குரோத்தில் இருக்குது. அதே மாதிரி விலை மதிப்பீட்லையும் இது வந்து அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பிராண்ட் வேல்யூ அதுவும் வந்து அவங்க சொல்கிறாங்க. கிராசிம்ங்கிறது ஆதித்யா பிர்லாவோட குரூப்பில் வரக்கூடிய கம்பெனி. ரேமண்ட் ரியாலிட்டியோட டிமர்ஜ் ஏர்லி ஜூனில் வந்து லிஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எவ்ரி ரேமண்ட் இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரியாலிட்டியில் வந்து ஒரு ஷேர் ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பிஇஎம்எல் டிஆர்டிஓ இவங்க வந்து ஒரு அக்ரிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்துக்காக அப்படின்னு சொன்னால், இந்திய இராணுவத்துக்கான மொபிலிட்டி சிஸ்டங்களை தயாரிக்கிறதுக்கு பிஇஎம்எல்லும் டிஆர்டிஓவும் ஒப்பந்தம் செஞ்சுருக்கிறாங்க. இது வந்து உள்நாட்டு உற்பத்தி, அதாவது மேக் இன் இந்தியா ப்ராசஸ் இந்த திட்டத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு முன்னேற்றமாக இருக்கும்னு அவங்க வந்து எதிர்பார்க்கிறோம். இப்போ இந்த தகவலோட அடிப்படையில் நம்ம ஸ்டாக்ஸ் ஃபோக்கஸ் பண்ணுறது கிராசிம் அண்டு பிஇஎம்எல். இதுக்கு வந்து என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.